அனைவருக்கும் வணக்கம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம காது திறந்திருக்குன்றதுக்காக யாரு எதை சொன்னாலும் கேட்க கூடாதுங்க. அப்படிதாங்க சாக்ரட்டிஸ் கிட்ட ஒருத்தர் ஓடோடி வந்து உங்களோட நண்பனை பத்தி ஒண்ணு கேள்விப்பட்டேன்னு சொல்ல வர்றாருங்க. சாக்ரடீஸ் சொன்னாரா, நில்லுப்பா நில்லு, அதுக்கு முன்னாடி உனக்கு நானு ஃபில்டர் டெஸ்ட் வைக்கணும்னாரா. என்னது எனக்கு Trible Filter Test-ஆ என்னன்னு கேட்டாராமா. கேள்வி 1, நீ கேள்விப்பட்ட விஷயம் உண்மையா அப்படின்னு கேட்டாராமா. தெரியாது எனக்கு, அடுத்தவங்க தான் சொன்னாங்க. சரி. கேள்வி 2, நீ கேட்டு சொல்ல போற விஷயம் நல்லதா அப்படின்னு கேட்டாராம். இல்ல, கேட்டதுதான். சரி. கேள்வி 3, அத நான் கேக்குறது மூலியமா எனக்கு ஏதாவது நன்மையா அப்படின்னு கேட்டாராம். இல்ல அப்படின்னாராம். சரி சரி, அப்ப நீ நடை கட்டு, நீ எதுவும் என்கிட்ட சொல்ல வேணாம். ஏன் அப்படின்னா உண்மை இல்லாதத, நல்லது இல்லாதத, எனக்கு நன்மை பயக்காதத நான் எதுக்கு கேட்கணும்னு சொல்லி அந்த சொல்ல வந்தவரை அப்படியே கேட்காம அனுப்பி விட்டாராங்க. நினைச்சு பாருங்களேன், நம்மளும் அது மாதிரிதான் எல்லாரும் வந்து சொல்றதையெல்லாம் கேட்க கூடாதுங்க. அதுல உண்மை இருக்கா, நல்லதா, அதை கேட்கறது மூலியமா நமக்கு நன்மை பயக்குமா அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் இந்த அறிவை வச்சு யோசிச்சுதாங்க கேட்கணும். அப்போ என்ன செய்யக்கூடாது? எல்லாரும் சொல்றதையும் கேட்க கூடாது. நன்றி, வணக்கம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்.